அனைவருக்கும் காலை வணக்கம். இன்ஜினியரிங் கவுன்சிலிங்கில் ரவுண்டு த்ரீ மாணவர்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நடந்துகிட்டு இருக்கு. நிறைய பேர் நேற்றே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி இன்னைக்கு பாதி பேர் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ண போகிறாங்க. நாளைக்கு ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சாம் தேதி மாலை ஐந்து மணியோட அந்த சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நிறைவடையுது. இப்போ குறிப்பாக சொல்ல போகணுன்னா பல பேருக்கு சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ண தெரியல. சார் எப்படியாவது ஒரு காலேஜை வச்சு கொடுங்க சார், ப்ளீஸ் சார், ஏதாவது ஒரு நல்ல காலேஜை வச்சு நல்ல காலேஜை எடுத்து கொடுங்க சார் அப்படின்னு நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுதான் நம்ம வெளிப்படையாக சொல்லணும்னா அதுதான் உண்மை. ஸோ இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு மாணவர்களுக்கு இடமே இல்லை. கிட்டத்தட்ட ஒன்றாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டுலேயே எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட இடங்கள், எட்டாயிரத்தி முந்நூற்றி எட்டு சீட்டு முடிஞ்சு போச்சு. இப்போ அவங்களுக்கு சீட்டே இல்லை. அவங்க கவர்மெண்ட் கோட்டால போகிறதுக்கு ரொம்ப தயங்குறாங்க. மற்ற மாணவர்களுமே கவர்மெண்ட் கோட்டால போனால் எங்கே ஃபீஸ் அதிகமாக வாங்கிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயமும் மற்ற மாணவர்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. இதோட தான் இந்த கவுன்சிலிங் பயணிக்குது. நாளையோட அந்த சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நிறைவடைய போகுது. இதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பேசலாமா? ஸோ இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்திருக்க மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் உங்கள் Trending Tamil Gobi. Hello டிடிஜிஸ். குறிப்பாங்க இந்த மூணாவது ரவுண்டு மாணவர்களுக்கு பல பேருக்கு சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ண தெரியல. அதுதான் உண்மை. நம்ம எந்த லெவலுக்கு உதவி பண்ண முடியுமோ நம்மளுடைய டீமை வச்சு அவங்களுக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சார் வந்து அவங்க கேட்குறதெல்லாம் எப்படி இருக்குன்னா, சார் வச்சு கொடுங்க சார், ப்ளீஸ் சார், ஏதாவது ஒரு நல்ல காலேஜ் கிடைச்சிடாதா சார் அப்படிங்கிற ஒரு கேள்வியோட தான் வர்றாங்க நம்மகிட்ட. அதனால அவங்களுக்கு பல மாணவர்களுக்கு நம்மளே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி கொடுத்துருக்கோம். ஆனால் நம்ம நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது ரவுண்டில் இருக்கு. சீட்டெல்லாம் இருக்கு, நிறைய சீட்டு இருக்கு. அவங்களுக்கு வந்து இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு மாணவர்களுக்கு இந்த இலவச சீட்டுன்னு ஒன்று சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த இலவச சீட்டு சுத்தமாகவே காலியாச்சு. அதனாலதான் பல மாணவர்கள் வந்து சார் நீங்க தான் சே ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுல இடம் கிடைக்கும்னு சொன்னீங்க, ஆனா இல்லையே சார், சுத்தமா சீட்டே இல்லையே சார்னா உண்மையாவே அதுதான், சீட்டு முடிஞ்சு போச்சு. ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுல கவர்மெண்ட் கோட்டால சீட்டு இருக்கு. இப்ப அவங்க கொடுத்துருக்கக்கூடிய ரிப்போர்ட்டின் அடிப்படையில ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுல எட்டாயிரத்தி முன்னூத்தி எட்டு சீட்டு முடிஞ்சு போச்சு. ஒன்னாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டுலயே மொத்தமா இருந்ததே ஏழு புள்ளி அஞ்சுல பதிமூணாயிரத்தி இருநூத்தி எண்பத்தி எட்டு சீட்டு தான். அப்போ வந்து தேடி தேடி தான் வைக்கணும். நம்ம மாணவர்கள்ட்ட சொல்றோம், தம்பி இந்த இந்த மூணாவது ரவுண்டுல மட்டும் ஏழு புள்ளி அஞ்சுல மட்டும் இருபதாயிரம் பேர் பங்கேற்கிறாங்க. அவங்கள்ட்ட சொல்றோம், நீங்க கவர்மெண்ட் கோட்டால சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுங்க. சரி, இதுல இதுல கிடைக்காது, உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை, ஏழு புள்ளி அஞ்சுல நீங்க தேடி தேடி தான் வைக்கணும், அதனால கவர்மெண்ட் கோட்டால வைங்க அப்படின்னு சொன்னோம்னா அங்க ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. இப்போ கவர்மெண்ட் கோட்டால பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய சீட்டு இருக்கு. ஒன்னாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டுலயே அறுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ரெண்டு சீட்டு தான் வந்து முடிஞ்சிருக்கு. ஆனா மொத்தமா நமக்கு வந்து இருக்கக்கூடிய இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ரெண்டு இடங்கள்.
அதில் நம்மளுக்கு இது வரைக்கும் ஒன்றாவது ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு மட்டுமே மொத்தமாகவே செவன் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரல் எல்லாமே சேர்த்து எழுபத்தி ஓராயிரத்தி நூற்றி பத்து இடங்கள் தான் முடிஞ்சிருக்கு. அவங்கள்ட்ட நம்ம சொல்கிறோம், சார் இன்னும் ஒரு லட்சம் சீட் இருக்குது, நீங்கள் எப்படியா கவர்மெண்ட் கோட்டாவில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அட்டானமஸ் காலேஜில் சீட்டு இருக்குது, அதை நீங்கள் சாய்ஸில் வைங்கன்னா அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம வீடியோ இவ்வளோ போட்டிருந்தோம், பட் இருந்தாலும் மாணவர்களுக்கு என்ன பண்ணுறது, அவங்களுடைய கஷ்டங்கள் இப்போ புரியுது. அந்த எப்படி வைக்கிறது, அதை எப்படி சாய்ஸில் ஆர்டராக வைக்கிறது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியலை. ஏன்னா அதுதான் உண்மை. ஸோ இதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு கவுன்சிலிங்கில். அதனால வந்து சாய்ஸ் ஆஃப் the ஆர்டரை நீங்கள் ஒழுங்காக கொடுங்க. உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் உதவிகள் தேவைப்பட்டாலும் நீங்கள்கிட்ட நம்மள்கிட்ட சொல்லலாம். ஏன்னா அதை தேடி தான் மாணவர்கள் வர்றாங்க. சார் கொஞ்சம் ஃபீஸ் ரொம்ப கம்மியாக வேணும் சார், ஒரு ஒரு லட்சத்துக்கு கம்மியாக வேணும் சார் அப்படிங்கிறாங்க. சில பேர் சார் ஃபீஸ் ஒரு பிரச்சனை இல்லை சார், நல்ல காலேஜ் லிஸ்ட் சாய்ஸ் நான் வச்சிருக்கேன்னா என்னன்னு தெரியல சார் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எதாக இருந்தாலும் நமக்கு முடிவு வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி காலையில் பத்து மணிக்கு என்ன காலேஜ்னு தெரிய தான் போகுது. எல்லாருமே இப்போ ஒரு ஒரு ஒருத்தவங்கள உதவியை நாடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா வந்து மாணவர்களுடைய கூட்டம் என்பது அதிகமாக போன ரவுண்டோட இந்த ரவுண்டு மூணாவது ரவுண்டு ஒன்றும் பெரிய லெவலில் கூட்டம் இருப்பது போல எனக்கு ஒன்றும் தெரியல. ஆனால் இருந்தாலும் நமக்கு என்ன தோணுதுன்னா மாணவர்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் நிறைய பேருக்கு பண்ண தெரியல அப்படிங்கிற ஒரு நிதர்சனமான உண்மை வந்து இதில் வெளிப்படுது. அதனால ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நல்ல கல்லூரியில இடம் கிடைக்கும். நிறைய பேருக்கு நீங்களே பண்ணியிருப்பீங்க சாய்ஸ் ஃபில்லிங்கு. ஒருவேளை உங்களுக்கு ஒரு மாதிரி குழப்பங்கள், ஒரு மாதிரி இன்னும் வந்து குழம்பிக்கிட்டே இருந்தீங்கன்னா சாய்ஸ் ஃபில்லிங் வந்து நம்ம வச்சது கரெக்டான சாய்ஸ் லிஸ்ட்டாக கிடைக்குமா கிடைக்காதங்கிற ஒரு குழப்பத்தோடு இருந்தீங்கன்னா அதுக்கு நம்ம நம்பர் கொடுத்துருந்தோம். அந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டை அனுப்பலாம். நம்ம முடிஞ்ச லெவலுக்கு நிறைய சாய்ஸ் லிஸ்ட்டுக்கு பார்த்து ரிப்ளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஒருவேளை உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டை நம்ம பார்க்கல சார், நான் இன்னும் சாய்ஸ் ஃபில்லிங்கே பண்ணலை சார், எனக்கு உதவி பண்ண கொடுங்க சார், கடைசி நேரம் சார், இப்போ இந்த நேரத்தில் விட்டோம்னா இனிமேல் அதை மறுபடியும் அடுத்த வருஷம் அப்படி இந்த மாதிரி முடிஞ்சு போச்சு. அப்புறம் வந்து மூணாவது ஒன்று முடிஞ்சு போச்சுன்னா இனிமேல் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் தான் நம்ம போய் பங்கேற்க முடியும். அதனால ஒழுங்கா இது வரைக்கும் நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாமல் இருந்தால் கூட நம்மக்கிட்ட வந்து நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங்க்கு நீங்கள் உதவியை நாடலாம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க, உங்களுக்கு கட்டாயமாக ரிப்ளை வரும். சரியா? நன்றி, வணக்கம், thank you. நாளை மாலை ஐந்து மணி வரைக்கும், அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும் சாய்ஸ் ஃபில்லிங்கை நீங்கள் பண்ணலாம். நீங்கள் பண்ணக்கூடிய ஆர்டரை எப்படி வைக்கிறீங்களோ அதே மாதிரி அது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆயிரும். லாக் பண்ண தேவையில்லை. சாய்ஸை வந்து நீங்கள் லாக் பண்ணணும்னு அவசியம் இல்லை, லாக் பண்ண வேண்டியதில்லை, லாக் பண்ணாதீங்க. அது அப்படியே தானா அது அப்படியே சேவ் ஆயிரும். அது நீங்களே போய் அதை வந்து மாற்றி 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 மாற்றிக்கிட்டு இருக்காதீங்க. எப்படி வச்சிருக்கீங்களோ அதே போல அது சேவ் ஆயிரும். சரியா? நன்றிப்பா, thank you, bye.